குருக்கள்மட ஜனாசாக்களை உறவுகளிடம் ஒப்படையுங்கள், எம்எல்ஏ ஹிஸ்புல்லா கோரிக்கை என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை காணலாம். பல்வேறு முக்கியமான விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். குருக்கள் மடத்தில் வலிந்து காணாமலாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்ற முஸ்லிம் சகோதரர்களின் ஜனாசாக்களை தோண்டி எடுத்து அவர்களது குடும்பத்தினர் விரும்பியவாறு மார்க்க அடிப்படையில் மீள அடக்கம் செய்வதற்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கும் அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என sri lanka முஸ்லிம் காங்கிரசுடைய மட்டக்களப்பு மாவட்ட parliament உறுப்பினர் எம்எல்ஏ ஹிஸ்புல்லா நேற்றைய தினம் கோரிக்கை விடுத்திருப்பதாகவே அந்த செய்தியை சுட்டிக்காட்டுவதை நாங்கள் காணலாம். பல்வேறு முக்கியமான விடயங்களை அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தார். அவர் அங்கு தொடர்ந்து குறிப்பிடுகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி புனித ஹஜ் கிரியைகளை நிறைவு செய்துவிட்டு தங்களது வீடுகளுக்கு திரும்பிக் கொண்டிருந்த முஸ்லிம் யாத்ரீகர்கள் கல்முனை மட்டக்களப்பு பிரதான வீதியில் குருக்கல் மடம் எனும் இடத்தில் தமிழீழ விடுதலை புலிகளினால் வலிந்து காணாமலாக்கப்பட்டுள்ளனர் என காத்தான்குடியை சேர்ந்த அப்துல் மஜீத் முகமது ரவுஃப் என்பவரினால் களுவாஞ்சிக்குடி நீதிமன்றில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இது தொடர்பிலே கடந்த வரவு செலவு திட்ட நீதி அமைச்சு தொடர்பான விவாதத்தின் போது நாம் பேசியிருந்ததை நினைவு கூறுகிறோம். மேற்படி சம்பவத்தின் பொழுது நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் வலிந்து காணாமலாக்கப்பட்டு அவர்களது உடைமைகள் அனைத்தும் பறிக்கப்பட்டு இறுதியில் கொலை செய்யப்பட்டு குருக்கள்மட கடற்கரையை அண்டிய ஒரு பகுதியில் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற நியாயமான சந்தேகத்தின் அடிப்படையில் நீதிமன்றத்தின் மேலான தலையீட்டை கோரிய போது இரண்டாயிரத்து பதினான்கு நான்காம் மாதம் இருபத்தெட்டாம் தேதியாகிய சுமார் பத்து ஆண்டுகளுக்கு முன்பே குறித்த புதைக்குழியை அகழ்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு உரிய அரசு திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு நீதவான் கட்டளை பிறப்பித்திருந்தார். எனினும் இன்று வரை குறித்த புதைக்குழி அகலப்படவில்லை. மேற்படி சம்பவமானது வலிந்து காணாமலாக்கப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட இலங்கை பிரஜைகள் தொடர்பானதாகும். என்ன நேர்ந்தது என்பதை அறிகின்ற தார்மீக உரிமை பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் குருக்கள்மட புதைக்குழியில் மேற்படி வலிந்து காணாமலாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருந்தால் புதைக்கப்பட்ட எச்சங்களை தோண்டி எடுத்து மரபணு பரிசோதனைகள் மூலம் அடையாளம் கண்டு அந்த எச்சங்களை அவர்களது குடும்பத்தினர் விரும்பியவாறு மார்க்க அனுஷ்டானங்களை மேற்கொள்ள கடமைகளை நிறைவேற்றி மீளடக்கம் செய்வதும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுப்பதும் இந்த உயரிய சபையினுடைய கடமையாகும் என்ற விடயத்தினையும் அவர் இதன் பொழுது பிரதானமாக சுட்டிக்காட்டி பேசியிருந்தார். எனவே இதற்கு பதிலொன்றும் வழங்கப்பட்டிருந்தது. குருக்கள்மட புனித புதைக்குழி அகழ்வுக்கு துரித நடவடிக்கை நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அறிவிப்பு என்பதாக இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையுடைய முதற் பக்கத்தில் ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. குருக்கல் மடம் பகுதியில் மனித புதைக்குழி அகழ்வு பணிகளை துரிதமாக மேற்கொள்வதற்கு உரிய வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்படும். நீதிமன்றத்தின் ஊடாக போதுமான நிதியை விடுவிப்போம். அகழ்வு பணிகள் மற்றும் டிஎன்ஏ பரிசோதனைகளையும் துரிதமாக மேற்கொள்வோம் என நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருக்கிறார். parliament த்தில் நேற்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் எம் எல் எம் ஹிஸ்புல்லா நிலையேற்கட்டளை இருபத்தி ஏழில் இரண்டின் கீழ் முன்வைத்த கேள்விகளுக்கு பதிலளிக்கின்ற பொழுதே இந்த விடயம் அவரால் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அங்கு தொடர்ந்து அவர் உரையாற்றிய பொழுது, குருக்கல் மடம் பகுதிக்கு நான் நேரடியாக சென்று கள ஆய்வினை மேற்கொண்டேன். இப்போது இந்த வழக்கு பிப்ரவரி ஒன்பதுக்கு மீண்டும் அழைக்கப்படும் போது அகழ்வு பணிகளுக்கு இந்த பகுதிக்கு இரண்டு தசம் எட்டு மில்லியன் தேவைப்படும் என்று மதிப்பிடப்பட்டது. இந்த நிதி எதிர்வரும் ஒன்பதாம் தேதிக்கு பின்னர் களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றம் ஊடாக விடுவிக்கப்படும். நாட்டில் அண்மையில் ஏற்பட்ட பேரிடர் மற்றும் நீதிமன்ற விடுமுறை ஆகிய காரணிகளால் இந்த பணிகளில் தாமதம் ஏற்பட்டிருக்கிறது. செம்மணி மனித புதைக்குழி அகழ்வுக்கு தேவையான நிதியை போதுமான அளவு விடுவித்திருக்கிறோம். மேலதிகமாக தேவைப்படும் நிதியை விடுவிக்க இருக்கிறோம். ஆகவே உண்மையை வெளிக்கொண்டு வருவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்படுகிறோம். குருக்கள்மடம் பகுதியில் மனித புதைக்குழி அகழ்வு பணிகளை துரிதமாக மேற்கொள்வதற்கு உரிய வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கப்படும். நீதிமன்றத்தினூடாக போதுமான நிதியை விடுவிப்போம். அகழ்வு பணிகள் மற்றும் டிஎன்ஏ பரிசோதனைகளையும் துரிதமாக மேற்கொள்வோம் என்பதாக அமைச்சர் அதற்கு பதிலளித்திருந்ததையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.